ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கமலஹாசன் கோவப்பட்டிருக்காங்க. ஒருவர் வாளை பரிசாக அளித்ததால் பரபரப்பு ஆயிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். சென்னை நகரில் நடைபெற்ற மக்கள் நீதி மையத்தின் கூட்டத்தில் நடிகரும் தலைவருமான கமலஹாசன் மேடையில் பேசி கொண்டிருந்தாங்க. சில பேர் அவருக்கு வாளை பரிசாக அளித்தது பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இதனால் சிறிது நேரம் ரொம்பவே பதட்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். மேலும் போலீசாரும் இதில் தலையிட்டாங்க. வழங்கப்பட்ட வீடியோவில் கமலஹாசன் முதலில் வாளை ஒரு சிறிய புன்னகையுடன் ஏற்கும் தோற்றத்தில் இருந்துச்சு. அவரை சுற்றி பலரும் புகைப்படம் எடுக்க முயற்சித்திருந்தாங்க. ஆனால் சூழ்நிலை குழப்பமாக மாறியதும் கமலஹாசன் முகம் கடுமையாகி ஒருவரிடம் கோபத்துடன் கைகாட்டி வாளை கீழே வைங்க என கூறும் காட்சியும் இடம்பெறுது. இந்த நிலையில ஒரு போலீசார் மேடையில் வந்து வாளை பாதுகாப்பாக எடுத்துக்கொண்டு வைக்க முயற்சிக்கிறாங்க. பின்னர் அவர் வாளை மேடையில் வைக்கிறாங்க. கமலஹாசன் மிகவும் அதிருப்தியுடன் இருந்தபோது வாள் கொடுத்த நபர் அவரிடம் கையை மட்டும் ஷேக்கன் பண்ணிட்டு போஸ் கொடுத்து நின்றாங்க. பின்னர் அவரை பாதுகாப்பு படையினர் மேடையிலிருந்து அழைச்சிருந்தாங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.